எல்லாருக்கும் வணக்கம். பணம்னு சொன்னா நம்ம மனசுக்கு வர்றது ரூபாய் நோட்டு, டாலர், இல்லனா ஒருவேளை பிட்காயின். ஆனா இன்டர்நெட்ல வைரலான ஒரு நாய் போட்டோவை வச்சு ஒரு கரன்சியை உருவாக்கினாங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, டோஜ் காயினோட இந்த விசித்திரமான கதையை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பிட்காயின், அது ஒரு புரட்சிகரமான பிளாக் செயின் டெக்னாலஜியோட அடிப்படையில் இருக்கு. இன்னொரு பக்கம் Dogecoin, அதோட அடிப்படை என்ன தெரியுமா? ஒரு நாய் மீம். ஆமாங்க, நீங்க கேட்டது சரிதான், ஒரு இன்டர்நெட் ஜோக். ஒரு டெக்னாலஜிக்கு சரிசமமா ஒரு மீம் எப்படி பணமா மாறுச்சு? அதுதான் இங்க சுவாரஸ்யம்.
இதுதான் நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கிற அந்த பில்லியன் டாலர் கேள்வி. எப்படி ஒரு கேலிக்காக ஆரம்பிச்ச விஷயம் பில்லியன் கணக்குல மதிப்புள்ளதா மாறுச்சு? சும்மா ஜாலிக்காக ஆரம்பிச்ச ஒண்ணு எப்படி உலக பொருளாதாரத்தையே திரும்பி பார்க்க வச்சது? வாங்க, இந்த மர்மத்தை நாம ஒன்னா சேர்ந்து அவிழ்க்கலாம். சரி, இந்த பில்லியன் டாலர் ஜோக்கோவோட ஆணி வேர் எங்க இருக்கு? எல்லாமே ஆரம்பிச்சது மீம் காயின்ஸ் அப்படிங்கிற ஒரு புது கான்செப்ட்ல இருந்து தான்.
முதல்ல இந்த மீம் காயின்னா என்னன்னு சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். இன்டர்நெட்ல வைரல் ஆகுற ஒரு மீம் இல்லனா ஒரு ஜோக்கை வச்சு உருவாக்குற கிரிப்டோ கரன்சி தான் அது. உதாரணத்துக்கு கொஞ்ச வருஷம் முன்னாடி பாரி ஹோரைஹன்னு ஒரு மீம் செம ஃபேமஸ் ஆச்சு இல்லையா? அதை வச்சு ஒரு பாவ்ரி காயின் ஒன்னு உருவாக்குற மாதிரி தான் இதுவும்.
ஜோக்கா ஆரம்பிச்சாலும் ஒரு கட்டத்துல டாஜ் காயினோட சந்தை மதிப்பு எவ்ளோ தெரியுமா? $80 பில்லியன். அடேங்கப்பா! ஃபோர்டு, ட்விட்டர் மாதிரியான பெரிய பெரிய கம்பெனிகளோட மதிப்பை விட இது அதிகம். ஒரு ஜோக் எப்படிங்க இவ்ளோ சீரியஸ் ஆச்சு?
ஆனா Dogecoin ஒன்னும் திடீர்னு வானத்திலிருந்து குதிக்கல. அது உருவாகிறதுக்கு ஒரு சரியான களம் அமைஞ்சது. அதை நாம புரிஞ்சுக்கணும்னா பிட்காயினுக்கு அப்புறம் வந்த ஆல்ட் காயின்கள் பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
பாருங்க, கதை பிட்காயின்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. அதுல வேகம், அதிகப்படியான ஆற்றல் பயன்பாடுன்னு சில பிரச்சனைகள் இருந்துச்சு. அதை சரி செய்ய லைட் காயின் மாதிரியான ஆல்ட் காயின்கள் வந்துச்சு. அப்போதான் எல்லாருக்கும் ஒரு உண்மை பளிச்சுன்னு புரிஞ்சுது. அட, கொஞ்சம் கோடிங் தெரிஞ்சா யார் வேணாலும் ஒரு காயினை உருவாக்கிடலாம் போலேயேன்னு. అంతే, గేట్లు తెరుచుకున్నాయి. మంచి కాయిన్స్తో పాటు ఎటువంటి విలువలేని షిట్ కాయిన్స్ అని పిలువబడే కాయిన్స్ కూడా వరదలా రావడం మొదలైంది. இத ஒரு ஜோக்குன்னு நாம மட்டும் சொல்லல, அத உருவாக்குனவரே சொல்றாரு பாருங்க. ஜாக்சன் பால்மர் என்ன சொன்னாருன்னா, அப்போ இன்டர்நெட்ல ரெண்டு விஷயம் செம்ம ட்ரெண்டிங். ஒன்னு கிரிப்டோ கரன்சி, இன்னொன்னு இந்த டோஜ் மீம். நான் சும்மா ஒரு ஜோக்குக்காக இது ரெண்டையும் ஒன்னா சேர்த்தேன். அதாவது இது ஒரு பெரிய நிதி புரட்சிக்காகலாம் ஆரம்பிக்கப்படல, சும்மா ஒரு பொழுதுபோக்குக்காக ஆரம்பிக்கப்பட்டது.
ஒரு ஜோக் ஜோக்காவே இருந்திருக்கலாம். ஆனா அது பிரபலமாக ஆரம்பிச்சதுக்கு காரணம் ஒரு ஆன்லைன் சமூகம். அதுவும் குறிப்பா ரெடிட்ங்கிற தளம் தான் அதுக்கு ஆரம்ப புள்ளி. ரெடிட்ல ஒருத்தரோட போஸ்ட் இல்லனா கமெண்ட் ரொம்ப பிடிச்சு போச்சுன்னா டோஜ் பாட் மூலமா ஒருத்தருக்கு ஒருத்தர் டோஜ் காயினை டிப்ஸா கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ 5 டோஜ் காயினோட மதிப்பு வெறும் $0.0002, அதாவது கிட்டத்தட்ட மதிப்பில்லாத ஒண்ணு. ஆனா இந்த மாதிரி சின்ன சின்ன ஜாலியான பரிமாற்றங்கள் தான் ஒரு பெரிய சமுதாயத்தையே உருவாக்கி டோஜ் காயினை முதன் முதல்ல பிரபலமாக்குச்சு.
ஒரு ஆன்லைன் சமூகம் டோஜ் காயினுக்கு ஒரு சின்ன நெருப்பு பொறிய கொடுத்துச்சு. ஆனா அந்த பொறிய ஒரு காட்டுத்தீயா மாத்துனது ஒரே ஒரு ஆள் தான், எலான் மஸ்க்.
இது மெதுவா தான் ஆரம்பிச்சுது. 2019ல Dogecoin எனக்கு பிடிச்ச கிரிப்டோவா இருக்கலாம்னு சும்மா ஒரு ட்வீட் போட்டாரு. அப்புறம் 2020ல நாய்கள் தான் பெஸ்ட் காயின்ஸ்னு சொன்னாரு. ஆனா 2021ல தான் அசல் கதை முதல்ல இருந்தது. அவர் போட்ட தொடர்ச்சியான ட்வீட்கள் டோஜ் காயினை எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. இந்த ட்வீட்களோட தாக்கம் சும்மா இல்லங்க. எலான் மஸ்க் ஒரு ட்வீட் போட்டா போதும், டோஜ் காயினோட மதிப்பு அடுத்த சில மணி நேரத்துல 25%ல இருந்து 50% வரைக்கும் ராக்கெட் வேகத்துல ஏறும். அவரோட ஒவ்வொரு வார்த்தையும் டோஜ் காயினுக்கு பெட்ரோல் மாதிரி வேலை செஞ்சுச்சு. இங்கதான் விஷயமே விசித்திரமா மாறுது. Dogecoin எந்த காயினோட கோடிங்க கோப்பி அடிச்சு உருவாக்கப்பட்டதோ அந்த ஒரிஜினல் லைட் காயினை விட பல மடங்கு பெரிய சந்தை மதிப்பை பெத்துடுச்சு. அதாவது குருவு மிஞ்சி சிஷ்யன் மாதிரி மூலத்தை மிஞ்சி போச்சு இந்த ஜோக். சரி, இவ்ளோ ஏறுது இறங்குது, ஆனா டோஜ் காயினோட உண்மையான மதிப்பு தான் என்ன? இது வெறும் ஒரு சூதாட்டமா, இல்ல இதுக்கு பின்னாடி ஏதாவது தத்துவம் இருக்கா? வாங்க, இதையும் கொஞ்சம் அலசி பார்க்கலாம்.
இந்த ஒப்பீடு உங்களுக்கு எல்லாத்தையும் தெளிவா காட்டிடும். பிட்காயினோட பலம் அதோட டெக்னாலஜி. ஆனா டோஜ் காயினோட பலமே மக்கள் மத்தியில இருக்கிற ஒரு கலாச்சார ட்ரெண்ட் தான். பிட்காயினுக்கு மதிப்பு ஒரு மாற்றுப்பண அமைப்பிலிருந்து வருது. ஆனா டோஜ் காயினோட மதிப்பே மக்கள் அதை நம்புறதால மட்டும்தான் வருது. அதனாலதான் பிட்காயினை விட டோஜ் காயின்ல ரிஸ்க் பல பல மடங்கு அதிகம்.
ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா டோஜ் காயினோட மதிப்பு டெக்னாலஜில இல்ல, ட்ரெண்ட்ல இருக்கு. இன்னைக்கு ட்ரெண்ட்ல இருக்கிற ஒரு விஷயம் எவ்ளோ வேகமா மேல போகுதோ அதே வேகத்துல காணாம போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாப்போமா, மதிப்புனா என்ன? நாம எல்லாரும் ஒரு குழுவா சேர்ந்து ஒரு விஷயத்துக்கு மதிப்பு இருக்குன்னு நம்புனா அதுக்கு மதிப்பு வந்துடும். ஒரு சாதாரண டிஷர்ட்டுக்கும் ஒரு பெரிய பிராண்டட் டிஷர்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்? நம்மளோட நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை தான் டோஜ் காயினோட அடிப்படையும் கூட.
ஆஹா, இது நம்மள ஒரு ஆழமான கேள்விக்கு கொண்டு வந்து நிறுத்துது. ஒரு சமூகமே ஒரு ஜோக்க உண்மையா நம்ப ஆரம்பிச்சா அது வெறும் ஜோக்காவே இருக்குமா, இல்ல அதுவே ஒரு புது உண்மையா மாறிடுமா? டாஜ் காயினோட கதை வெறும் ஒரு கிரிப்டோ கரன்சியோட கதை மட்டும் இல்ல. அது பணத்துக்கும் நம்பிக்கைக்கும் நம்ம சமூகத்துக்கும் உள்ள அந்த ஆழமான உறவை பத்தி நமக்கு ஒரு பாடம் சொல்லுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?